நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்ற நம் தலைவர் பவ்ய ஜீவன் தத்துவ வகுப்பிலே அதிக நேரத்தை செலவிட்டவரை வழி இழுத்து வந்து போராட்டத்தில் விட்டு அவர் தத்துவார்த்தமாக பழகின்றவர். அவர் தத்துவத்தை செய்ய விடாமல் செய்த பாவிகள் என்ன ஆவார்கள் தெரியாது. அவர் இப்போது நமக்கு சிறப்புரை ஆற்றுவார்கள். அவருக்கு ஜினகாஞ்சி பாதுகாப்பு இயக்க துணைச் செயலாளர் வாசுதேவன் அவர்கள் சிறப்பு செய்வார்.
ஸ்ரீ வீதராகாய நமக. மூவுலகும் வந்திரஞ்ச மூவா முதலாகி மூவுலகும் தானே முழுதுணர்ந்தான் மூவுலகின் உட்பொருளாய் ஓங்கி உயர்பொருளாய் நிற்கின்ற அப்பொருளாம் எங்கட்கரண். தலைவர் அவர்களே, சிறப்புரையாற்றுவதற்கின்ற சகோதரர் அருணன் ஐயா அவர்களே, மற்றுமுள்ள சமண பேரவை பொறுப்பாளர்களே, ஜனகாஞ்சி பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, அனைத்து சமண சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜினகாஞ்சி ஜைன மடத்தை பாதுகாப்பதற்கென தமிழ்நாடு சமண பேரவையும் ஜினகாஞ்சி பாதுகாப்பு சங்கமும் போராடி கொண்டு வருகின்றன. நாம் என்ன நினைத்தோம் என்றால், பொதுவாக ஒரு கிராமத்தில் தர்மகர்த்தா என்றாலும் சரி, ஒரு பெரிய மடத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, நல்ல அறவழியிலே மக்களுக்கு நன்மை செய்பவராக, சமயத்துக்கும் நன்மை செய்பவராக இருப்பார்கள் என்று நம்புகிறோம். அப்படித்தான் நம்பினோம். கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாக நம்முடைய சொந்தங்கள் அனைத்தும் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தன, நல்ல நம்பிக்கையை வைத்திருந்தது. ஆனால் அந்த நம்பிக்கை தற்போது தவிடுபொடியாகிவிட்டது. மேல் சித்தாமூர் கிராமத்தினுடைய நம்ம சொந்தங்கள் தமிழ்நாடு சமண பேரவைக்கு ஒரு விண்ணப்பத்தை வைத்தார்கள். அதை படித்து பார்த்தபோதுதான் நம்முடைய ஜனகாஞ்சி மடம் சரியான பாதையில் செயல்படவில்லை என்பதை அறிந்தோம். அதை சீர்திருத்தும் முகமாக சில தீர்மானங்களை ஏற்றி நம்முடைய மகா சுவாமிகளிடம் ஒப்படைத்தோம். ஆனால் அதற்கு பதில் தரவில்லை.
ஏன் தரவில்லை என்பது அவர்களுக்கே வெளிச்சம். சாதாரணமாக ஒரு அரசாங்கம் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டால் 5 ஆண்டுகள் தான் பதவி வகிக்க முடியும். 5 ஆண்டு முடிந்தவுடனே தேர்தல் கமிஷன் அடுத்த தேர்தலை வைத்து தேர்தலை நடத்துவார்கள். ஆனால் நம்முடைய மடத்தில் அவ்வாறு செய்யப்படவில்லை. விதிகள் ஏதும் பின்பற்றப்படவில்லை. விதிகளுக்கு மாறாக, முற்றிலும் மாறாக செயல்பட்டு வருகின்றார்கள். நாம் அதை எடுத்து கூறி கேட்காததால் நம்முடைய தமிழ்நாடு முழுவதும் ஜைனர்கள் வாழ்கின்ற அத்தனை ஊர்களுக்கும் சென்று தர்மகர்த்தாக்கள், ஊர் பிரமுகர்கள், மகளிர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார்கள். சென்றோம். அங்கே எந்த முடிவும் காணப்படவில்லை. நாம் என்ன சொல்றோம்? 5 ஆண்டுகள், ஒரு அரசாங்கத்துக்கே 5 ஆண்டுகள். அப்போ நம்முடைய மடத்தில் இருக்கிற ஒரு குழுவோ சங்கமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஊர்ல இருந்தாலும் சரி, தர்மகர்த்தாவை சில ஊர்களில் ஆண்டுதோறும் மாற்றுகிறார்கள். சில ஊர்ல 2 ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றுகிறார்கள். சில ஊர்ல 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றுகிறார்கள். அதே போல் மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தால் அதை ஏன் அவர்கள் மறுக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. நாம் என்ன செய்தோம்? தீர்மானம் இயற்றி அவர்களாகவே விலக வேண்டும், தாமாகவே பதவி விலக வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொண்டோம். பணிவுடன் அமைதியான முறையில் கேட்டுக்கொண்டும் அதற்கு மதிப்பு தரவில்லை. இதற்கு என்ன காரணம்? இப்பொழுது மீண்டும் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த மடத்தை நாம் மீட்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். ஆகவே அடுத்து நீங்கள் அனைவரும் எங்களுடைய அழைப்பை ஏற்று ஒரு கூட்டம் அழைக்கின்றோம், அதற்கு வாருங்கள். புதிய நிர்வாக குழுவை தேர்ந்தெடுத்து அதை நாம் பதிவு செய்து நடைமுறைப்படுத்துவதற்குரிய வழிகளை செய்வோம் என்று கூறி இந்த ஜனகாஞ்சி பாதுகாப்பு குழுவினருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.